அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வீடுகளில் அன்றாடம் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கை பற்றின சிறப்பு பதிவை தான் பார்க்க போகிறோம். டெய்லி ஏற்றுற விளக்கு தானே, இதில் என்ன சிறப்பு பதிவு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம டெய்லி ஏற்றுகின்ற விளக்கானாலுமே சில விளக்குகளை சில இந்த முறைகள் தான் நம்ம அப்படி ஏற்றணும்னு சில கணக்குகள் இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய குடும்பத்தில் இந்த விஷயங்கள் தெரியறதே இல்லை. அப்படிப்பட்ட காமாட்சி அம்மனுடைய சூக்ஷ்மமான முறையில் நீங்கள் வந்து இது மாதிரி விளக்கை ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் உங்களுடைய குடும்பத்தில் மங்களங்கள், சுபிக்ஷங்கள், ஐஸ்வர்யங்கள் இது எல்லாமே வந்துருங்க. அப்படிப்பட்ட சிறப்பு பதிவு பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நம்முடைய வீடுகளில் எப்பயுமே டெய்லி ஏற்றுற விளக்கில் முக்கியமான ஒரு விளக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்குங்க. எல்லார்கிட்டையுமே காமாட்சி அம்மன் விளக்கு வந்து இல்லாத வீடே கிடையாது. ஏன்னு கேட்டால் ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு கல்யாணம் அப்படின்னு நம்ம வச்சுட்டாலே, ஒரு ஃபங்க்ஷன் இது மாதிரி வச்சுட்டாலே கண்டிப்பாக நம்ம புகுந்த வீட்டுக்கு போகிறப்ப பிறந்த வீட்டிலேருந்து கொடுத்தனுப்புகிற சீதனத்தில் முதல் சீதனம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்கு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொண்ணுங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக போகிற வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு பெற்றவங்க வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சுபிக்ஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் இந்த விளக்கானது தரட்டும்னு சொல்லிட்டு காமாட்சி அம்மன் விளக்கை சேர்த்து ஃபஸ்ட்டு அதுதான் நமக்கு அந்த சீர்வரிசையில் முதலாக இருக்கிறது இந்த காமாட்சி அம்மன் விளக்கு தான். அப்படிப்பட்ட இந்த விளக்கை வந்து நம்ம வீட்டில் நம்ம ஏற்றுறப்ப எந்த முறையில் நம்ம ஏற்றணும், இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைப்படி கரெக்டாக நம்ம ஏற்றிட்டா எந்த தவறுமே கிடையாது. ஆனால் தப்பான முறையில் நம்ம ஏற்றிட்டால் அதோடைய எதிர்மறை விளைவுகள் வந்து கொஞ்சம் வந்து கடுமையாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் கரெக்டான முறையில் ஏற்றுறீங்களா, இல்லை நமக்கே தெரியாமல் சில தவறுகள் பண்ணியிருப்போம், அந்த தவறை நம்ம மாற்றிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் மங்களங்கள், தடைப்பட்ட காரியங்கள், அதாவது கண்டினியூஸாக அடுத்தது அடுத்தது பிரச்சனைகள் நிறைய குடும்பத்தில் வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். அந்த பிரச்சனைகள் எல்லாம் போய் குடும்பத்தில் அந்த நம்ம ஏற்றுகின்ற தீபமானது உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் ஒளிருங்க. அப்படிப்பட்ட காமாட்சி அம்மன் விளக்கை பற்றின ஒரு பதிவு பார்க்க போகிறோம். எல்லாருமே காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொன்னோன்னா நிறைய பேர் வந்து அந்த காமாட்சி அம்மன் விளக்கு மாதிரியே இருக்கும். ஆனால் அதில் வந்து யானை இருக்கும், கஜலட்சுமி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, அது மாதிரி நிறைய இது இருக்கும். ஆனால் அந்த விளக்கையும் வந்து நிறைய குடும்பத்தில் அதை தான் காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான காமாட்சி அம்மன் விளக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய காமாட்சி அம்மன் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இதுவும் ரெண்டு பக்கத்தில் கரும்பு அதோடு சேர்ந்து இருக்கிற அந்த கம்பீரமான முகம், அப்படி அந்த அம்மனுடைய உருவம் பொறித்தது தான் காமாட்சி அம்மன் விளக்கு. அப்படிப்பட்ட விளக்கு உங்கள் வீட்டில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைங்க எங்கள் வீட்டில் கஜலட்சுமி விளக்கை தான் நாங்கள் வந்து காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொன்னாலும் பரவாயில்ல, இந்த முறைகள் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு வந்து நம்ம வீட்டில் பித்தளை விளக்கு தான் இருக்குது, வெள்ளி விளக்கு தான் இருக்குது, அப்படி எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. காமாட்சி அம்மன் விளக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்மாலிட்டி, ஒரே முறைகள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனித்துவம் இருக்குது.
எதுக்காக மற்ற எந்த விளக்குக்குமே இல்லாத ஒரு முக்கியத்துவம், ஒரு தனித்துவம் இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சமயம் இந்த காமாட்சி அம்மன் வந்து உலக மக்களுடைய நன்மைக்காக ரொம்ப கடுதவும் புரிஞ்சிருந்தாங்களாம். அந்த நேரத்தில் சகல தெய்வங்கள் எல்லா தெய்வமும் அந்த அம்மனுக்குள்ளே அடங்கிருச்சு. அதனால தான் காமாட்சி அம்மனை யார் ஒருத்தங்க நம்ம வணங்குறோமோ அவங்களுக்கு அனைத்து தெய்வங்களுடைய நம்ம எல்லா சாமியும் கும்பிட்டா நமக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும், அது மாதிரி எல்லா தெய்வங்களையும் வணங்கியதற்கான பலன் வந்து இந்த ஒரு காமாட்சி அம்மனை நம்ம கும்பிட்டோன்னா நமக்கு அந்த சக்திகள் கிடைக்குங்க, அந்த பலன்கள் கிடைக்கும். அதனால தான் முன்னாடி காலத்துலலாம் என்ன இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இப்போ புகைப்படங்கள், தெய்வத்தோட புகைப்படங்கள் அது மாதிரிலாம் இல்லாத ஒரு காலத்தில், பழங்காலத்தில் யாருமே தனித்தனியாக சுவாமி படம்லாம் வச்சு வழிபட்டிருக்க மாட்டாங்க. அப்போ எல்லாருமே ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு, இந்த காமாட்சி அம்மன் தீபம் மட்டும் ஏற்றிட்டு, ஏன்னா இந்த காமாட்சி தெய்வத்தில் தான் எல்லா தெய்வமும் இருக்குது பாருங்கள். அதனால் அவங்கவுங்களுடைய குல தெய்வத்தை ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு இந்த காமாட்சி அம்மனை வீட்டில் ஏற்றுவாங்களாம். அது அப்படியே பழக்கங்கள் வந்து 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 நம்முடைய வீட்டில் நம்ம இன்னைக்கு வரைக்கும் இந்த காமாட்சி அம்மனை தான் நம்ம காமாட்சி தீபத்தை நம்ம ஏற்றுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லா தெய்வமும் அடக்கங்கிறதுனால எல்லாருமே நம்முடைய வீட்டில் நம்ம சுவாமிக்கு தீபம் ஏற்றுறப்ப நம்முடைய குல தெய்வத்தை நினச்சிக்கிட்டு அந்த தீபத்தை ஏற்றுனா நம்முடைய குல தெய்வத்துடைய அருள் இருக்குது பார்த்தீங்களா, அது நிச்சயம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் காமாட்சி விளக்கு வந்து ரொம்ப புனிதமான ஒரு விளக்காக வந்து நம்ம கருதுகிறாங்க. இந்த கல்யாணத்துலலாம் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு எடுத்து பொண்ணுங்க இந்த மணமக்கள் வந்து காமாட்சி விளக்கு எடுத்துகிட்டு வரத்துக்கு நான் காரணமும் இதுதான். ஏன்னா புகுந்த வீட்டில் வந்து நம்முடைய பொண்ணுங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். இந்த காமாட்சி விளக்கு ஃபஸ்ட்டு ஏற்ற சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு காரணம் இதுதான். எல்லா தெய்வத்தோட அருளும் குலதெய்வத்தோட அருளும் நமக்கு அந்த பொண்ணுங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து அது மாதிரி காமாட்சி அம்மன் விளக்க சொல்லி ஏற்றி சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அப்போ தான் அந்த குலமானது தழைச்சு வாழையடி வாழையாக ரொம்ப நல்லபடியாக வளருங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து சில விதிமுறைகள் இருக்குது. காமாட்சி அம்மன் விளக்கை எப்பயுமே நேரடியாக நீங்கள் வெறும் தரையில் வைக்கவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அடியில் ஒரு தாம்பாள தட்டு, அதாவது நம்ம வைக்கிற தாம்பாள தட்டானது நம்முடைய விளக்கு, நீங்கள் சின்ன சைஸ் விளக்காக இருக்கலாம், பெரிய சைஸ் விளக்காக இருக்கலாம், எந்த ஒரு விளக்காக இருந்தாலுமே நீங்கள் வைக்கிற அந்த அடியில் வைக்கிற தாம்பூல தட்டு உங்களுடைய விளக்கை விட பெரிய சைஸாக இருக்கணும், பெருசாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அதோட விளக்கோட அடிப்பாகம் வந்து நம்ம தாம்பாளத்தட்டில் கரெக்டாக அழுத்தமாக பதியணும். சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷேப்பே இல்லாமல் டக்கு டக்குன்னு ஒரு மாதிரி லைட்டாக நசுங்கின மாதிரி இருக்கும் விளக்கு. ஒரு மாதிரி இப்படி விளக்கு கொளுத்துறப்பே ஒரு மாதிரி இந்த விளக்கானது இப்படி ஆடிட்டு இருக்கும். இல்லாட்டி தாம்பாளத்தட்டில் லைட்டாக நசுக்கல் ஒரு மாதிரி இருக்கும், அதுவும் ஒரு மாதிரி ஆடும். அப்படி எப்பயுமே நம்ம ஒரு தீபம் ஏற்றுறப்ப அது கரெக்டாக இருக்கணும். நம்ம வந்து இது மாதிரி ஆடிட்டு இருக்க நீங்கள் விளக்கை நீங்கள் தயவு செஞ்சு ஏற்றக்கூடாது குடும்பத்தில். நீங்கள் அது மாதிரி தாம்பாளத்தட்டு நசுங்கி இருந்தாலோ இல்லை விளக்கு தான் ஒரு பாகம் நசுங்கி இருந்தாலோ அதை நீங்கள் உடனுக்குடனே மாற்றிடணும் உங்கள்.
ஏன்னு கேட்டால் இப்படி ஆடிட்டுருக்க அந்த விளக்கு, ஆடிட்டுருக்க அந்த தாம்பாளம் குடும்பத்துக்கு நல்லது கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம திரி போடுற இடத்துல வந்து நம்ம எப்பயுமே மஞ்சள் குங்குமம் பொட்டு இதெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா? அந்த மஞ்சள் குங்குமம் பொட்டு வந்து ஒற்றைப்படையில் வைக்கணும். 5, 7, 9 அது மாதிரி நீங்கள் பொட்டு வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் விளக்குக்கு பின்பாகம், மற்ற எந்த விளக்குக்கு நீங்கள் அது மாதிரி பண்ணுறீங்களோ இல்லையோ, காமாட்சி அம்மன் விளக்குக்கு மட்டும் விளக்குக்கு பின்பாகமும் கண்டிப்பாக பொட்டு வைக்கணும். இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் தயவு செஞ்சு இந்த பதிவை பார்க்குறவங்க நீங்கள் வெள்ளி செவ்வாய்க்கிழமை நம்ம இது மாதிரி புதுசாக விளக்கு மாற்றிட்டு நம்ம நீங்கள் வைக்கிறப்ப நிச்சயம் விளக்குக்கு பின்பக்கம் நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பாருங்களேன். அந்த மாற்றங்கள், அந்த சேஞ்சஸ் உங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அது மாதிரி விளக்குக்கு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் பொட்டெலாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி திரி போடுற இடத்துல மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைக்கணும். அது மாதிரி வைக்கிறப்ப அந்த திரி போடுற இடத்துல அந்த திரியோட இடத்துல இருக்கிற மஞ்சள் குங்குமம் வந்து கருகி போகவே கூடாது. கருகி போகாத மாதிரி தான் நீங்கள் நம்முடைய ஏற்றுகின்ற விளக்கானது எரியணும். ஒரு சில வீட்டில் அந்த இடத்துல கரெக்டாக அப்படி குங்குமம் வச்சுருப்பாங்க. ஆனால் அது என்ன ஆகும், குங்குமமும் மஞ்சளும் சேர்ந்து அந்த நம்ம ஏற்றுற அந்த விளக்கும் அந்த திரியோடு சேர்ந்து அப்படி ஒரு மாதிரி எரிஞ்சு அப்படி கண்ணங்கரேன்னு இருக்கும். அப்படி அந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே காமாட்சி அம்மன் விளக்குக்கு வந்து ஒன்று நெய், இல்லாட்டி சுத்தமான நல்லெண்ணெய் இந்த இதுதான் வைக்கணும். நீங்கள் இது இந்த எண்ணெய் ஊற்றி தான் நம்ம தீபம் ஏற்றணும். அது தவிர அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த கலப்பு எண்ணெய்லாம் வருது பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட எண்ணெய்கள் என்றைக்குமே நீங்கள் பண்ணவே கூடாது. அந்த தவறை நீங்கள் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி விளக்கு ஏற்றுறப்ப காமாட்சி அம்மன் விளக்குக்கு மட்டும் திரி டெய்லி நீங்கள் மாற்றி தான் ஆகணும். கண்டிப்பாக நீங்கள் திரியை மாத்திரம். ஏன்னு கேட்டிங்கன்னா பழைய திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றவே கூடாது. நம்ம இப்படி அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி பொட்டு இது எல்லாமே வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த விளக்கை வந்து எந்த இடத்துல வைக்க போகிறோன்னு தான் கணக்கு. ஏற்கனவே பித்தளை தட்டு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பித்தளை தட்டில் நீங்கள் எப்படி தீபம் எப்படி அந்த விளக்கை எடுத்து வைக்க போகிறீங்க ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு விளக்காக நீங்கள் நினைக்கக்கூடாது. சாட்சாத் நம்முடைய காமாட்சி அம்மனை தான் அந்த இடத்துல உட்கார வைக்க போகிறீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அலங்காரம் பண்ணி நம்ம தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்ற ஏற்ற நமக்கு சகல சௌபாக்கியங்கள் நமக்கு நிச்சயம் தருங்கிறது ஒரு ஐதீகம். அந்த அந்த பித்தளை தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அக்ஷதை, அதாவது பச்சரிசி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு நெய், இதை விட்டு நீங்கள் கையால் பிசிறி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுதான் அக்ஷதை. அந்த அக்ஷதை எடுத்து அந்த தட்டில் ஃபுல்லாக நீங்கள் பரப்பிட்டு அதில் ஒரு 5 ரூபாய் நாணயம் இல்லாட்டி 1 ரூபாய் நாணயம், இது ரெண்டில் ஏதாச்சும் வைக்கணும். அப்படி வைக்கிறப்ப அந்த காயின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காயினில் சிங்க முகமானது இப்போ நீங்கள் இப்படி பார்த்துட்டு இருக்கப்ப சிங்க முகம் உங்களுக்கு தெரியணும். அப்படி சிங்க முகமானது மேற்புறம் தெரிகிற மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த காமாட்சி அம்மன் விளக்கை வச்சிடணுங்க. அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் டெய்லி இந்த பச்சரிசியும் நம்ம காயின்லாம் நீங்கள் மாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. வாரத்துக்கு ஒரு நாள் கூட எடுத்து போட்டு நீங்கள் நம்ம அதை வந்து அடுத்த நாள் பறவைகளுக்கு கொடுப்போம் பார்த்தீங்களா, வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம க்ளீன் பண்ணுறப்ப எடுத்து மாற்றிக்கலாம். நீங்கள் அது மாதிரி மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்களேன்.
குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யங்கள், மகாலட்சுமி அருள் இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் என்ன வரம் வேண்டி நீங்கள் என்ன உங்களுக்கு தேவையோ அதை அந்த விளக்கு முன்னாடி, தீபத்து முன்னாடி, அதாவது சாட்சாத் காமாட்சி அம்மன் உட்காந்துருக்க மாதிரி நீங்கள் மனசில் நினச்சிக்கணும். அப்படி நினச்சி நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்கும் வரங்கள் உடனுக்குடனே கிடைக்குங்க. இந்த முறையில் நீங்கள் தீபம் மட்டும் ஏற்றி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காமாட்சி அம்மன் விளக்கில் ஒரு சூக்ஷ்மமான ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு நாள் படாத, அதாவது ரொம்ப நாள் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைன்னு இருக்கும் பார்த்தீங்களா? எந்த பிரச்சனை வேணாலும் இருக்கலாம். பணப்பிரச்சனையாக இருக்கலாம், கடன் தீர்க்கிற பிரச்சனையாக இருக்கலாம், ஆஃபீஸ் பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கவங்க யாருக்காச்சும் ஒரு பிரச்சனைகளாக இருக்கலாம், நோய் தீரத்துக்கு, இல்லை குழந்தைகள் பிறக்கிறதுக்கு, குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இது பண்ணுறாங்க, வேலை கிடைக்க, அது மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க, நீங்கள் காமாட்சி அம்மன் உங்களுடைய, அதாவது உங்களுடைய குல தெய்வத்தையும் காமாட்சி அம்மனையும் நல்ல மனசார நீங்கள் வேண்டிக்கணுங்க. வேண்டிட்டு நீங்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் 48 நாள் செய்யணும். கண்டிப்பாக இது வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் மட்டும்தான் செய்யக்கூடிய பரிகாரம். இதுக்கு வந்து இல்லை ஈவினிங் டைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சாய்ஸே கிடையாது. காலையில் மட்டும்தான் பண்ணியாகணும். காலையில் குளித்து நம்ம எப்பயுமே காலை வாசலிச்சு கோலம் போட்டு நல்லா சுத்தபத்தமாக குளித்து 48 நாள் நீங்கள் இது பண்ணணும். ஏன்னா உங்களுடைய காரியங்கள் நடக்கணும்னா நம்ம இது மாதிரி கடுமையான ஒரு பூஜைகள் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். இது வந்து காலையில் ஒரு 48 நாள் எழுந்திரிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது பார்த்தீங்களா? நமக்கு இதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுங்கிறது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அப்படி இந்த காமாட்சி அம்மன் விளக்கில் இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மாக்கோலம் உங்கள் பூஜை ரூமில் ஒரு மாக்கோலம் மட்டும் போட்டுட்டு அது மேலே இதே மாதிரி பித்தளை தட்டு, அதில் ஒரு பச்சரிசி, ஒரு 5 ரூபாய் இல்லாட்டி 1 ரூபாய் அந்த நாணயம், சிங்கமுகம் உங்களை பார்த்துருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் திரி மட்டும் தாமரை தண்டு திரி, பஞ்சு திரி தான் நம்ம எப்பயும் போட்டு தீபம் ஏற்றுவோம். ஆனால் தாமரை தண்டு திரி போட்டு நெய் மட்டும் தான் விடணும். இதுக்கு நல்லெண்ணெய் ஆப்ஷன்ஸ் கிடையாது. நெய் ஊற்றிக்கோங்க. நெய் மட்டும் ஊற்றிட்டு ஆத்மார்த்தமாக இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லி நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டி பாருங்களேன். அந்த நேரத்தில் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினச்சிக்கோங்க, காமாட்சி அம்மனையும் நினச்சிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த விளக்குக்கு வந்து ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம், கிரேப்ஸோ இல்லை வாழைப்பழமோ ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு ஊதுபத்தி மட்டும் காமிச்சிட்டு நீங்கள் பூஜையை முடிச்சுக்கலாம். இதே மாதிரி 48 நாள் நீங்கள் வேண்டி பாருங்கள், சுவாமி கிட்ட கேட்டு பாருங்கள். எல்லா நீங்கள் என்ன கோரிக்கைகள் வச்சு பண்ணுறீங்களோ அது நிச்சயம் இந்த 48 நாளைக்குள்ளே அதுக்கான விடை கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா இந்த காமாட்சி அம்மன் ஆனவங்க எல்லா சகல தெய்வங்களும் இந்த அம்மனுக்குள்ளே அடக்கம். அதனால தான் எல்லா தெய்வத்தையும் வழிபட்ட பலன் நமக்கு கிடச்சிரும். நமக்கு வந்து நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது ஈஸியாக கிடச்சிருங்கிறது ஒரு ஐதீகம். முழு நம்பிக்கையோடு இந்த பூஜையை நீங்கள் செய்யுங்க. அந்த பிரம்ம முகூர்த்த வேலைங்கிறது காலையில் 6 மணிக்குள்ளே இந்த பூஜையை நீங்கள் வந்து முடிச்சிடணும். 6 மணிக்கு மேலே நம்ம முடிக்கக்கூடாது. 6 மணிக்குள்ளே நீங்கள் ஒரு 5:30 5:45க்குள்ளே அந்த தீபத்தை ஏற்றி உங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ நீங்கள் அப்படி சொல்லி அந்த பூஜையை முடிச்சிடணுங்க. நிச்சயம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
வீட்டில் இருக்க ஒரு சின்ன விளக்கு நம்ம நினச்சிட்டு இருப்போம் காமாட்சி தீபம். ஆனால் அந்த தீபத்துக்குள்ளே, அந்த ஒரு விளக்குக்குள்ளே இவ்வளோ ரகசியங்கள், இவ்வளோ சூக்ஷ்ம முறைகள் இருக்குங்கிறத நிறைய பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பலனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். அந்த புண்ணியங்கள் நிச்சயம் உங்கள் குடும்பத்தை தாங்க வந்து சேரும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் நிச்சயம் எங்களுக்கு தேவை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.